ஹாய், இன்னைக்கு அந்த விதத்தில் நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் டிஷ் வந்து ஒரு மகாராஷ்டிரன் டிஷ், அதுதான் bhakarwadi. Bhakarwadi அப்படிங்கிறது வந்து ஒரு டீ டைம் ஸ்நாக் அப்படின்னு சொல்லலாம். Bhakarwadi செய்ய தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு கால் கப், கடலை மாவு அரை கப், கொப்பரை ஒரு டேபிள் ஸ்பூன், பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி தேவையான அளவு, சீரகம் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், சர்க்கரை ஒரு டீஸ்பூன், தனியா அரை டீஸ்பூன், எள்ளு ஒரு டீஸ்பூன், பெருங்காயம் ஒரு சிட்டிகை, கசகசா இரண்டு டீஸ்பூன், சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், எலுமிச்சை சாறு இரண்டு டீஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. Bhakarwadi செய்ய தேவையான இன்கிரீடியன்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு இல்லையா? இது இப்போ எப்படி செய்யறது அப்படிங்கறத பார்க்கலாம். முதல்ல ஒரு மிக்சிங் பவுல எடுத்துக்கலாம். Because bhakarwadi அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்டஃப்டு ரோல்டு ஸ்நாக், ஓகே, ஒரு டீ டைம் ஸ்நாக் அப்படின்ட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வந்து ஸ்டஃப் பண்றதுக்காக இப்போ நம்ம வந்து அந்த ஸ்டஃபிங்கை வந்து ப்ரிப்பேர் பண்ண போறோம். ஸ்டஃபிங்கை ப்ரிப்பேர் பண்றதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து மாவு வந்து ஏற்கனவே பிசைஞ்சு வச்சிருக்கேங்க. அதாவது இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு கிளிங் ரேப்ல வந்து நான் டைட்டா ரோல் பண்ணி வச்சிருக்கேன். இந்த ரோல் பண்ண ரீசன் வந்து நல்லா ஏர் டைட்டா இருந்ததுன்னா நல்லா அந்த மாய்ஸ்சர் வந்து ரீடைன் ஆகும். இது வந்து என்னென்ன மாவு நான் போட்டிருக்கேன்னா, அரை கப் ஆஃப் கடலை மாவுக்கு வந்து கால் கப் ஆஃப் கோதுமை மாவு வந்து நான் மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவரா வந்து இது ஊறிட்டு இருக்கு. அந்த ரெண்டு மாவோட சேர்த்து கொஞ்சமா மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை ஆஃப் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு அண்ட் இரண்டு டீஸ்பூன் ஆஃப் எண்ணெய் விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நான் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். இந்த கோதுமை மாவு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, கோதுமை மாவு பதிலா வந்து நீங்க மைதா மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா கோதுமை மாவுல வந்து நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்க கோதுமை மாவுக்கே கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டும் என்ஹான்ஸா இருக்கும், நம்மளோட ப்ராடக்ட்டும் வந்து நிறைய ஃபைபர் கண்டென்ட்டா இருக்குங்க. ஸோ இந்த மிக்சிங் பவுல்ல வந்து தேவையான இன்கிரீடியன்ஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல வந்து கொப்பரை. இந்த கொப்பரை வந்து நல்லா காஞ்ச கொப்பரை நல்லா வெயில்ல வச்சுட்டு நல்லா துருவிட்டு அதுக்கப்புறமா மிக்சியில வந்து ஃபைன் பவுடர் நான் ஆக்கி வச்சிருக்கேன் ஆல்ரெடி. இந்த கொப்பரை கூட ஒரு ஸ்மால் டிப்புங்க. அந்த கொப்பரையில வந்து அந்த அவுட்டர் வந்து பிரவுன் இருக்கும் இல்லையா, அந்த பிரவுனை வந்து நீங்க வந்து அந்த பீலரால நீங்க சீவிட்டு அதுக்கப்புறமா நீங்க துருவிட்டு மிக்சியில போட்டீங்கன்னா நல்லா வெள வெளன்ட்டு இருக்கும் அந்த பூவு. அதுக்கப்புறமா நீங்க வந்து பிரவுனோடவே நீங்க சேர்த்து துருவினீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி டார்க் கலர் வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆஃப் தனியா. இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் நீங்க வந்து விருப்பமா இருந்ததுன்னா ட்ரை கடாயில வந்து நீங்க ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணலாம். நான் வந்து ராவா அப்படியே ஆட் பண்றேன். எதுக்குன்னா திரும்ப நம்ம எப்படியும் ஃப்ரை பண்ண போறோம், அதனால ஆக்சுவலா அவசியம் இல்லை. இது வந்து ஒன் டீஸ்பூன் ஆஃப் எள்ளு, வெள்ளை எள்ளு, ஒரு சிட்டிகை ஆஃப் பெருங்காயம், இது வந்து கசகசா, இது வந்து garam masala, one teaspoon of சர்க்கரை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மகாராஷ்டிரன் ரெசிபீஸ்ல பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கட்டா மீட்டா, அதாவது ஸ்வீட் அண்ட் சார் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. புளிப்பு, இனிப்பு, காரம் வந்து எல்லாமே வந்து பேலன்ஸ்டா இருக்கும் அவங்க வந்து இன்கிரீடியன்ஸ்ல. இது வந்து சீரகத்தூள். சீரகத்தூள் போடுறது இல்லாம வெறும் ஜீரா கூட, அதாவது சீரகம் கூட நான் ஆட் பண்ண போறேன். இது வந்து எக்ஸ்ட்ரா கிரன்ச்சினஸ் கொடுக்கும் நம்மளுக்கு. அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் ஆஃப் சோம்பு, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆஃப் மஞ்சள் தூள் அண்ட் பொடியா நறுக்கிய கொத்தமல்லி. ஃபைனலா வந்து தேவையான அளவு உப்பு. அண்ட் இதெல்லாம் பைண்ட் பண்றதுக்கு வந்து கொஞ்சமா எலுமிச்சை சாறு. இதுல வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. எலுமிச்சை சாறும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா புளி கரைசல் கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமா இருக்கோ நீங்க அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலா வந்து இந்த bhakarwadi அப்படிங்கிறது வந்து ஒரு டீப் ஃப்ரைட் ஸ்நாக் அப்படின்ட்டு சொன்னேன் இல்லையா? இந்த மிக்சர் வந்து மிக்ஸ் பண்ணும் போதே நல்லா அந்த ஸ்வீட் அண்ட் சார் அண்ட் அந்த புளிப்பு காரம் எல்லாம் இருக்கிற ஒரு வாசனை வருதுங்க. ஸ்டஃப்ட் பராட்டாஸ் அப்படின்ட்டு நம்ம வந்து நம்ம பெண்கள் நேரம் நிகழ்ச்சியில நிறைய வெரைட்டிஸ் பார்த்திருக்கோம். அந்த ஸ்டஃபிங்க்கு வந்து இந்த ஸ்டஃபிங் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும் அந்த ஸ்டஃப்ட் பராட்டா. ஸோ நம்ம ஸ்டஃபிங் வந்து இப்போ ரெடி. இப்போ வந்து இந்த bhakarwadi பேஸ் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ரோல் பண்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு கடாயில வந்து நான் ஆல்ரெடி எண்ணெய் வந்து விட்டு வச்சிருக்கேன். இது வந்து நம்ம ஹீட் பண்ணிடலாம். ஸோ that இது ஹீட் ஆகிறதுக்குள்ள நம்ம வந்து ரோல் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ இந்த மாவு வந்து ஆல்மோஸ்ட் ஹாஃப் அன் ஹவரா ஊறிட்டு இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, இது வந்து இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இந்த சப்பாத்தி ரோல் பண்றது வந்து ரொம்ப தின்னாவும் இருக்கக்கூடாது, அட் the same time ரொம்ப திக்காவும் இருக்கக்கூடாதுங்க.
பொதுவாக snacks அப்படின்னா வந்து ஒரு ஒன் வீக் நல்லா இருக்கும், இல்லைன்னா ஒரு மேக்ஸிமம் டென் டேஸுங்க. ஆனால் இந்த பாக்கர்வாடியில் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபியூ வீக்ஸ் வரைக்கும் நல்லா இருக்கும். நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு proper tea time snack. Tea serve பண்ணும்போது ஏதாவது ஒரு பிஸ்கெட் நம்ம சாப்பிடுவோம். அவங்க வந்து மகாராஷ்டிரியன்ஸ் வந்து இந்த மாதிரி நம்கீன் வெரைட்டியை பண்ணிட்டு டீ டைமோட ஸ்நாக்ஸாக வந்து பரிமாறுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்க முடிஞ்ச மட்டும் நீங்க வந்து சர்க்கிளா ரோல் பண்ணாம ஸ்கொயரிஷா ரோல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து மாவு வேஸ்ட் ஆகாம இருக்கும். அப்படி மாவு உங்களுக்கு வேஸ்ட் ஆச்சுன்னா கூட நோ ப்ராப்ளம், அந்த மாவை வந்து திரும்ப நம்ம உருண்டையாக்கி திரும்ப நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த திக்னஸ் வந்து நீங்க நோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப தின்னா இல்ல, அட் சேம் டைம் ரொம்ப திக்காவும் இல்லை நம்ம சப்பாத்தி. இந்த சப்பாத்தி மேல இப்போ இந்த மிக்சரை நான் ஸ்ப்ரெட் பண்றேன். ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் சென்டிமீட்டர் இல்லை ஒன் அண்ட் ஹாஃப் சென்டிமீட்டர் வந்து நீங்க இங்க கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்க உள்ள வந்து ஸ்டஃபிங்கை வச்சிடுங்க. ஏன்னா ரோல் பண்ணும்போது அது வந்து நம்ம ஒட்டணும், அந்த எட்ஜஸ் வந்து ஓப்பன் ஆகாம ஒட்டணும் நாம. ஸோ இந்த தண்ணி வந்து நான் ஒரு பைண்டர் ஆட்டம் யூஸ் பண்ண போறேன். கொஞ்சம் அந்த மாய்ஸ்ட்னஸ் இருந்ததுன்னா நல்லா சீல் ஆகும் நம்மளுக்கு. ஸோ எல்லா பக்கமும் மாய்ஸ்சர் இருக்கா அப்படிங்கறத மேக் ஷூர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா டைட்டாக ரோல் பண்ணிடலாம். இந்த ப்ரெஸ்ஸிங் வந்து ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு ட்விஸ்ட் அண்ட் டேர்னுக்கும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா வந்து அந்த ஸ்டஃபிங் வந்து அந்த மாவுக்கு ஒட்டிக்கும். ஸோ that நம்ம வந்து கட் பண்ணிட்டு டீப் ஃப்ரை பண்ணும்போது அது வந்து அந்த மசாலா வந்து ஓப்பன் ஆகாமல் இருக்கும்.
அண்ட் இந்த கார்னர்ஸ் கூட நல்லா சீல் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு நைஃப் எடுத்துட்டு இப்போ நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆக்சுவலா இந்த கார்னர் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டஃபிங் வந்திருக்காதுங்க. ஸோ அதை வந்து நீங்க டிஸ்கார்ட் பண்ணிடலாம். ஆல்மோஸ்ட் ஒரு டூ சென்டிமீட்டர் பீசஸ்க்கு வந்து நீங்க கட் பண்ணீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு இந்த லேயர்ஸ் தெரியும். இந்த இந்த ஸ்நாக் எஸ்பெஷலி வந்து இந்த ஸ்டஃபிங் வந்து எக்ஸ்போஸ்டா இருக்கிறதுனால இப்போ நான் எடுக்கிறப்பவே நீங்க வந்து பார்த்துருப்பீங்க கொஞ்சம் மசாலா வந்து வெளியில தெளிச்சு வந்திருக்கிறது. ஆனா இந்த ஸ்பெஷல் ஸ்நாக் பண்ணும்போது கண்டிப்பா வந்து ஆயில் கொஞ்சம் வேஸ்ட் ஆகதான் செய்யும், அதாவது கண்டாமினேட் ஆகதான் செய்யுங்க. இந்த கண்டாமினேஷன் ஆகாம இருக்கிறதுக்கு நம்ம ஒரு சின்ன டிப்பு ஃபாலோ பண்ணலாம். அந்த தண்ணியிலேயே வந்து கொஞ்சம் கடலை மாவு கரைச்சிட்டு அதுல டிப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இந்த தண்ணியிலேயே வந்து கொஞ்சம் கடலை மாவு கரைச்சிட்டு லம்ஸ் இல்லாம ஈவனா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சா அப்படிங்கறத டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சாச்சு. ஸோ இந்த பாக்கர்வாடிஸை இந்த கடலை மாவு மிக்சர்ல நம்ம வந்து டிப் பண்ணிட்டு இந்த பாக்கர்வாடிஸ் மெயினா வந்து இந்த சைஸ்லயும் கிடைக்கும், இல்ல இன்னும் சின்ன சின்ன சைசஸ்லயும் ஸ்டோர்ஸ்ல கிடைக்குங்க. அதாவது கொஞ்சம் நீங்க வந்து பாரிஸ் பக்கம் அந்த மாதிரி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நார்த் இந்தியன் ஸ்டோர்ஸ்ல வந்து இந்த மாதிரி ஸ்வீட் அண்ட் snacks விற்கிற இடத்துல வந்து இது வந்து ரெடிமேடா விற்பாங்க. அந்த மாதிரி ஸ்டோர்ஸ்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சைஸஸும் கிடைக்கும், பெரிய சைஸஸும் கிடைக்கும். சின்ன சைஸ் உங்களுக்கு வேணும், அதாவது கடிச்சு ஏன் சாப்பிடணும், அப்படியே ஒரு வாயில சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த சப்பாத்திஸ் வந்து சின்ன சின்ன சைஸஸ் நீங்க பண்ணிட்டு கொஞ்சமா ஸ்டஃபிங் வச்சுட்டு நீங்க பண்ணீங்கன்னா சின்ன சைஸ் கிடைக்கும். இது வந்து ஒரு ரெண்டு வாட்டி நம்ம கடிச்சு சாப்பிட வேண்டிய சைஸ் இது.
ஸோ எல்லா bhakarwadis bhakarwadis இப்போ நம்ம போட்டாச்சு. நல்ல கோல்டன் பிரவுன் இந்த மாதிரி வர்ற வரைக்கும் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எப்பவுமே வந்து டீப் ஃப்ரைட் ஐட்டம்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து எவ்வளோ ரிக்குவயர்மெண்ட் இருக்கு அப்படிங்கறத பார்த்துட்டு அந்த சைஸ் கடாயை எடுத்துக்கணுங்க. எவ்வளோ எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கறத பார்த்துட்டு அந்த லெவல் ஆஃப் ஆயில் விட்டுக்கணுங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா ஸோ ஆயில் வந்து எப்பவுமே வந்து ஃப்ரைட் ஆயில் வந்து திரும்ப திரும்ப ரீயூஸ் நம்ம பண்ணோம்னா கொலஸ்ட்ரால்க்கு வந்து ரொம்பவே நல்லதில்லை. அதாவது நம்ம உடம்புல வந்து கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் வந்து ஏறிடும். அந்த மாதிரி ஆகாம இருக்கணும்னா வந்து டீப் ஃப்ரைட் ஆயில் வந்து திரும்ப நம்ம ரீயூஸ் பண்ணவே கூடாது. அந்த மாதிரி ரீயூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா தேவையான அளவு எண்ணெய் மட்டும்தாங்க விட்டுக்கணும். ஏன்னா கடாய் மொத்தமா நம்ம எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை டிஸ்கார்ட் பண்றதுக்கு நம்மளுக்கு மனசு வராது இல்லைங்களா? ஸோ அதனால வந்து நீங்க பார்த்து வந்து ஆயிலை யூஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம பாக்கர்வாடிஸ் டிசையர்ட் கலர்ஸ் கலருக்கு வந்தாச்சுங்க. நான் ஸ்டவ் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன். பாத்தீங்களா, இந்த கலர் தான் கரெக்டான கலர். எப்பவுமே வந்து டீப் ஃப்ரைட் ஐட்டம்ஸ் ரிமூவ் பண்ணும்போது ஒரு பேப்பர் நாப்கின் மேல போட்டுக்கிட்டீங்கன்னா எக்ஸஸ் ஆயில் வந்து அப்சார்ப் ஆயிடும். எப்பவுமே வந்து ஒரு ஸ்நாக் ஐட்டம் அப்படிங்கும்போது கடலை மாவு பேஸில் இருந்ததுன்னா அது ஃப்ரை பண்ணி எடுக்கும் போதே ஒரு கமகமன்னு ஒரு வாசனை இருக்குங்க. அண்ட் மோரோவர் இந்த ஃபில்லிங் வேற வந்து நல்ல அந்த காரசாரமாக புளிப்பு காரம் இனிப்பு எல்லாம் சேர்ந்த ஒரு ஃபில்லிங்காக. ஸோ இந்த இந்த ஃபுல் பிளேஸே வந்து நல்ல ஜோராக வாசனை தூக்குது. அண்ட் மோரோவர் இந்த ஃபைனாக கட் பண்ண கொத்தமல்லி கூட அந்த வாசனைக்கு வந்து என்ஹான்ஸ் பண்ணுதுங்க. So our bhakarwadi is ready. ஒரு சர்விங் பிளேட்க்கு மாற்றிக்கலாம். இந்த bhakarwadi சர்வ் பண்ணும்போது கூட நீங்கள் இந்த மாதிரி வச்சு நீங்கள் சர்வ் பண்ணீங்கன்னா அந்த லேயர்ஸ் தெரியாது. இன்னும் கொஞ்சம் அட்ராக்ஷன் கொடுக்கறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி சர்வ் பண்ணீங்கன்னா அந்த லேயர்ஸ் அந்த ஸ்டஃப்ட் மசாலா கூட தெரியும். ஸோ சுவையான Maharashtrian special bhakarwadi is ready.